ஓவியர், எப்பொழுதும் எமக்காக பேசக்கூடிய ஒரு குரல் கார்டூனிஸ்ட் பாலா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடுகிற பொழுது என்னை ஒரு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தினார். நீங்கள் யார், எங்கிருந்து பேசுகிறீர்கள், இப்பொழுது எங்கிருக்கிறீர்கள், எல்லாவற்றையும் விசாரித்தார். நான் மீண்டும் சொன்னேன், அன்னை நீங்கள் நேரில் சந்தித்தால் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளலாம், நான் உங்களுக்கு புத்தகத்தை அனுப்பி வைக்கிறேன் என்று. வழக்கம் போல புத்தகத்தை இப்பொழுதுதான் கொடுத்தேன். அவர் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல், இப்பொழுதுதான் வந்தார். இந்த நிகழ்வு குறித்து இந்த நிகழ்வில் ஒரு சிறு உரையாற்றுவார். அவரை மேடைக்கு அழைக்கிறேன்.
அதனால் வர தாமதமாயிடுச்சு. முதல்ல குணா கவியழகன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக தமிழர்களுக்கு ஒரு ஊடக அறிவு கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நான் எப்போவுமே வைப்பேன். ஊடக அரசியல், கருத்தியல் போர், இந்த மாதிரியான எந்த விஷயங்களையும் பற்றின ஒரு பார்வை தமிழர்களுக்கு சுத்தமாக இருக்கிறதில்ல அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஊடகக்காரனாக நான் கவனித்த ஒரு விஷயம். பொதுவாக களத்தில் நின்று போராடுறது அது மட்டுமே தங்களுடைய போர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தனை கொல்றதுக்கு முன்னாடி அவனை பற்றின ஒரு பொது பிம்பத்தை உருவாக்கணும், அவன் எவ்வளோ மோசமானவன் அப்படிங்கிறது. அந்த மாதிரியான ஒரு பொது பிம்பத்தை உருவாக்கி தான் ஈழம் முடிக்கப்பட்டது. இதுக்கு எதிராக நீங்கள் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காலகட்டம் இது. ஏன்னா ஈழப்போர் முடிந்த பிறகு அது வரைக்கும் பதுங்கியிருந்த நரிகள் எல்லாம் தெருவுக்கு ஒரு ஊளையிட ஆரம்பிச்சது. அதன் ஒரு சுதந்திரமான ஒரு மனநிலையில் இருந்தாங்க. அது மாதிரி அவங்க பெரிய அளவில் எங்கேயுமே களத்தில் நின்று ஃபைட் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. நீங்கள் எங்கே அடித்தா அவங்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிறத அவங்க நல்லா கற்றுக்கிட்டாங்க. யார் கற்றுக்க வேண்டிய விஷயமோ, யார் நிஜமாகவே அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணுமோ அவங்க அதை தெரிஞ்சிக்க விரும்பலை, அல்லது தெரிஞ்சிக்க அதை பற்றின ஒரு பார்வை இல்லை அவங்களுக்கு. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கவங்க மிக துல்லியமாக எதை பயன்படுத்தினா இவர்களுக்கான வீழ்ச்சி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபலமான ஒரு ஆங்கில ஊடகம் தமிழ்நாட்டில் இல்லைனா தமிழ் சார்ந்து ஈழம் சார்ந்து ஒரு பிற மொழியை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஆங்கில ஊடகத்தோடைய செய்தியை தான் தெரிஞ்சுக்குவாங்க.
இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நேரடியாக வந்து அந்த ஆங்கில ஊடகத்தை வந்து கைப்பற்றுறாங்க. அவன் மூலமாக தங்களுடைய செய்தியை வந்து திரிக்கிறாங்க. இப்போ வெளியில் இருக்கவன் இங்கே இந்தியாவில், தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனீங்கன்னா ஈழப்போர் அப்படின்னா இவனை பொழைக்க போனானோ எதுக்கு இவனை வந்து நாடு கேட்கானுங்க, இவ்வளோதான் பார்வை. அது அந்த மக்களுடைய, அந்த மண்ணுடைய பூர்வீக குடி மக்கள் அவர்களுடைய உரிமை அப்படிங்கிற எந்த பார்வையும் இல்லை. இந்த பார்வையை பிற மக்களுக்கு எப்படி உருவாக்குவீங்க நீங்கள்? அவர்களுக்கு புரிந்த மொழியில் நீங்கள் சொல்லணும். அப்படியான எந்த மொழி சார்ந்த படைப்புகளும் வந்து தமிழகத்தில் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஊடக அரசியலை தெரிஞ்சிக்க வேண்டியது தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான நாவல்கள் பதிவு செய்யப்படணும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து போர் அப்படிங்கிறது ஒரு சினிமாவில் விஜயும் ரஜினியும் பறந்து பறந்து அடிக்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு போர். அங்கே களத்தில் இருக்கிற போர் வந்து எவ்வளோ வலி மிகுந்தது, அது எவ்வளோ வேதனைக்குரியது அப்படிங்கிறத வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு பெருசாக தெரியாது. அதனால தான் வந்து இன்னும் கொஞ்சம் பேர் வந்து 5ஆம் கட்ட ஈழப்போர் வெடிக்கும் அப்படின்னு. அது வேதனையானது, இன்னொரு போருக்கானது. அதுக்கான சூழல் இருக்கலாம். நம்ம அதை இந்த களம் வேறு மாதிரி மாறி இருக்கலாம். ஒருவேளை நாளைக்கு நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஆனால் ஒரு போர் அப்படிங்கிறத நான் ஒரு விரும்ப மாட்டேன். ஏன்னா அது ரத்தமும் வலியும் நிறைந்த ஒரு இது. என் குழந்தைங்களை அங்கே நிற்க வச்சுட்டு ஒரு போர் அப்படின்னு நான் என்னால் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான நிலையில் உங்களுடைய போர் கருத்தியல் சார்ந்தும் இந்த மாதிரியான ஊடகத்தளத்தில் இயங்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் இருக்க வேணுங்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நண்பர் ராம், இயக்குனர் ராம் அவர்கள் சொன்னது மாதிரி கோடம்பாக்கத்தை விட உங்களுக்கு வந்து அமெரிக்கா ரொம்ப பக்கம். நீங்கள் பிற மொழியில் உங்களுடைய விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ரொம்பவும் அவசியமானது. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி இங்கே வந்தாங்கன்னா புகைப்படம் எடுக்கிறது இருக்குல்ல, அதை நானே நேரடியாக அனுபவித்தேன். ஒரு ஈழத்தமிழர் வந்தார். அவர் ஏதோ கனடாவில் இருந்து நினைக்கிறேன் வந்தார். நமக்கு ஒரு ஈழத்தமிழர் அப்படின்னா ஒரு ஒரு பிம்பம் இருக்குல்ல, நம்ம பிரபாகரன், புலி, கரும்புலி அப்படிங்கிற ஒரு இது. அவர் வந்தார். அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு நடிகை ஸ்னேகா வந்திருந்தாங்க. உடனே டகால்னு வந்தார். அண்ணே ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னா ஒரு மாதிரி அவமானம் ஆயிடுச்சு. என்ன இது, நாலு ஒரு நடிகை கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமான்ட்டு. ஆனால் பெருவாரியானவங்க இப்படி வர்றவங்க இப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரியது. இங்கே இருக்கிற குப்பைகளை வந்து நம்பாதீங்க. நீங்கள் பயணிக்க வேண்டிய தளம் வந்து வேறொரு தளம். மீண்டும் குணா கவியழகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.